வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life.
மக்களே, மழை பெய்யுது, இன்னும் நிற்கல. நான் எப்படியும் கீரை எடுக்க வந்திருக்கிறேன் தோட்டத்துக்கு. தூரிட்டு தான் இருக்குது, கொஞ்சம் வெளிச்சம் ஆகுது, திரும்ப மழை வருது. சரி, இப்போ நம்ம போயிட்டு கலவைக்கீரை தான் எடுக்கும். கடகடன்னு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அங்கே பாருங்க, சிப்பி வேற குலைக்கிறாரு. நான் இங்கே நிற்கிறேன்ல, வாங்க போய் பார்ப்போம். யாரோ வார்த்தை இங்கே ஒளிஞ்சிருக்கிற மாதிரி சவுண்டு. அக்கச்சு, இங்க பாருங்க, சிப்பி பாய் வந்திருக்கிறான். சிப்பி சிப்பி, வாங்க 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 வாங்க. லாக் பயங்கரமா இருக்குது சிப்பிக்கு. தப்பிச்சு போயிடுறாருல, அதனால. பாத்தீங்களா? நீங்களே பாத்துக்கோங்க. நான் வந்து தூக்க கூடாது, இவர் வந்து ஓடணுமா கதவு திறந்தோடனே. ஏன் இந்த மாதிரி வாண்டு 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 வாண்டு.
கீழே விட்டா காலை தான் கடிக்கும்ல.
ஆமா, கீழே விட்டா இருடி.
கீழே விடு, கீழே விடு.
ஓடு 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 ஓடு. பாத்தீங்களா? இங்க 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 கச்சு கச்சு. சரி, ஓடுங்க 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 ஓடுங்க. கால் கிட்ட தான் வரும். இந்தா. என்னது என்னது என்னது? ஐயோ, சூ பண்றாரு. சிப்பி சிப்பி சிப்பி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நாங்கள் போய் கீரை எடுத்துட்டு வந்துடுறோம். Tata bye, tata bye, tata bye. போங்க, உள்ள போங்க. வாங்க போலாம், கீரை எடுக்க போகணும். இவரு உள்ள இருக்கிறது தான் பாதுகாப்பு. ஏன் தெரியுமா? இங்க நிறைய பெரிய நாயெல்லாம் சுத்திட்டு இருக்குது. நம்ம வெளியே போட்டோம்னா கடிச்சு கொதறிடும். உள்ளதான் சேஃபா இருப்பாரு. இங்க பாருங்க, பேசிட்டே இருக்கும் போது திடீர்னு வெயில் அடிக்குது, அப்புறம் இருட்டிட்டு அப்படியே மழை வரும். இங்க பாருங்க, புளி பெருசாயிட்டே வருது. கொடம்புளி நிறைய காய்ச்சிருக்குது மரத்துல. இந்த வாட்டி விளைச்சல் சூப்பர்.
செவக்க ஆரம்பிக்குது. அது செவக்க ஆரம்பிக்குதா இல்லை அப்படித்தானே?
செவக்கும் செவக்கும், லைட்டா செவக்குது. ஏன்னா இது கொஞ்சம் தேஞ்ச மாதிரி இருக்கு.
ஆமாம், தேஞ்ச மாதிரி தான் இருக்கு, அடிப்பட்ட மாதிரி இருக்குது.
கீழே வேற நிறைய கொட்டி கிடக்குது.
இன்னும் சவக்கல்.
இந்த பெருசாயிடுச்சு.
இது பெருசு, ஆனா பழமாகலையே.
இந்த மாதிரி தான் இருக்குது. இது சவுத்து.
இன்னும் ஆரஞ்சு கலர் வரணும்.
இன்னும் கொஞ்சம் நல்லது ஆரஞ்சு ஆயிரும் அது.
ஆமா, இங்க பாருங்க, நேத்து இந்த பப்பாயா கண்ணெல்லாம் நட்டுட்டோம். மழையிலேயே எப்படியோ நட்டு முடிச்சிட்டோம் எல்லாத்தையும். ஆனா பண்ணி எப்போ வந்து அடிக்கும்னு தெரியாது, ஏதோ ஒரு நம்பிக்கையில வச்சுட்டோம். முட்டை ஒண்ணு இருக்கு, அது நான் அப்புறம் தான் எடுக்கணும். இப்ப கீரை எடுக்க வந்ததுனால அதை எடுக்க முடியாது. இது சின்னது பல்பு.
இந்த இதுலயே முட்டை ஒன்று இருக்கு.
தக்காளி கீரை இங்க இருக்கு. இங்க வந்த வாத்து திறக்கிறதுக்கு இங்க பார்த்தா கீரை இருக்குது. இந்த கீரை தான் நமக்கு ரொம்ப ரேர் கிடைக்கிறது, மணத்தக்காளி கீரை.
சிப்பி கத்துற இங்கே கேட்குது இப்போ.
சிப்பி வந்து கத்துறது எல்லா வீடியோலயும் கேட்கும். ஏன்னா அது
நைட் எடிட் பண்ண கூட கேட்கல சத்தம் இது.
ஆமா, அது ஏன்னா வெளியே வர்றதுக்கு ஆசைப்படுது. வெளியே வந்தா அதுக்கு நல்லது இல்லை. நல்லா பிஞ்சியா இருக்கு கீரை. இங்க பாருங்க, செரி டொமேட்டோ நிறைய வருது இல்ல.
பின்னாடி நிறையா இருக்கு.
இப்போதைக்கு கலவை கீரைனால கொஞ்சம் எடுத்துக்கலாம் போதும். விடுதலை. குத்துற மாதிரியே. ஐயோ, இது என்ன இப்படி பறந்து போகுது? ஓ, ஸ்லோவா தண்ணி திறந்துருக்குறான். நம்ம வந்தோன்னா இவங்க கிளம்பிடுவாங்க உடனே. மணத்தக்காளி எடுத்துட்டேன். பேஷன் கீரை எடுக்க வந்திருக்கிறேன். இங்க பிஞ்சி இலை தான் எடுக்கணும்.
இது போதும்,
போதுமா?
இது போதும். அடுத்த கீரை எடுக்கணுமே.
இல்லை, இந்த இங்கெல்லாம் கொஞ்சம் எடுத்துப்பாங்க கீரை இருக்கு.
இதெல்லாம் என்னது கருப்பா இது வந்திருக்குது? சிப்பி கத்துது. போதும். தவசி முருங்கை கீரை இது. யாய் ஓடிடுச்சு. இருங்க நான் எடுத்துக்கிறேன். இல்லது பூச்சா இருக்கு. இங்கதான் துளிரா இருக்கு. இது பார்த்தீங்களா, கொஞ்சம் அலசா இருக்குங்க. நல்லது, போதும். அடுத்தது தக்காளி, மணத்தக்காளி கீரை எவ்வளவு பெருசா இங்க வளர்ந்துருக்குது. கல்லுல இருக்கிறதுனால இதை எடுத்துடலாம், இல்லைன்னா காஞ்சிடும். நல்லா பாத்துக்கோங்க தக்காளி கீரை.
அது இருக்கும்ல.
அது இருக்கட்டுமா?
ம்.
அதை இன்னொரு நாள் எடுத்துவோம். அப்ப நம்ம வந்து இதுக்கு போவோம், சக்கரவர்த்தி கீரை. இந்த பாருங்க, நம்ம அன்னைக்கு எடுத்தது துளுக்குது இப்போ புதுசா.
புது செடி ரெண்டு முளைக்குது பத்தியாங்க.
ஆமா, இந்த கீரையில பாத்தீங்களா ஒரு அதிசயம் இருக்குது, தங்க சத்து கலந்துருக்குதான் இதுல.
தங்க பசம் சாப்பிட்றியா இது?
இல்ல இல்ல சொல்றேன். இது போதும் இதுக்கு. இதை பாருங்க, இங்க ஒரு புது செடி ஒண்ணு வளருது.
ம்.
இன்னைக்கு 3 4 கீரை எடுத்தோமா. தவசி முருங்கை, சக்கரவர்த்தி, இது பேஷன், தக்காளி கீரை.
தக்காளி, பேஷன், 5 4 4 4.
5 4 போதும்.
ம்.
மீன் குழம்பு தான் செய்ய போறேன். இது வந்து பாறை மீன். இது வந்து கட் பண்ணி எப்படி எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க பாருங்க. இது பொரிக்கும் ஃபிலே, இது பேர். வெறும் சதையை மட்டும் கட் பண்ணி எடுப்பாங்க, போன் இல்லாம. பொரிக்கலாம், அவிச்சு கூட எடுத்துக்கலாம். இதை ஏர் ஃப்ரையர்லேயும் போடலாம், ஸ்டீம் பண்ணலாம்.
ஸ்டீம் பண்ண ஸ்டீம்.
அது அந்த அதோட போன் வந்து கொஞ்சம் சதையோட சேர்ந்து இதில் இருக்குது. இதை வந்து நான் மீன் குழம்பு செய்ய போறேன். இங்கே பாருங்க, இது அதோட தலை இருக்குது. இதை மீன் குழம்பு செஞ்சுக்கலாம். இது வந்து ஃப்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, குளிருக்கு எண்ணெய் எப்படி கட்டிருச்சு. இப்படி தான் கட்டிடுவாங்க. இது அப்படியே சூடில் போட்டோன்னே உருகிடும். இப்போ இது தேங்காய் எண்ணெய், இது குளிருக்கு இதுவாக இருக்குது. மற்ற எண்ணெய்லாம் அவ்வளோவா நல்லா இல்லை. தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப நல்லது. நாங்கள் அதனால இப்போ தான் நாங்கள் மாறி இருக்கிறோம் தேங்காய் எண்ணெய்க்கு. தேங்காய் எண்ணெய் ட்ரை பண்ணுறோம், அவ்வளோவா பிடிக்காது எங்களுக்கு, இருந்தாலும் அது நல்லதுன்றாங்க, அதில் செஞ்சால் நல்லது. முதல்ல வெந்தயம், அடுத்தது கடுகு, அது பொரிஞ்ச உடனே சீரகம். இப்போ வந்து ரம்பையும் கருவேப்பிலை போட போகிறேன். பூண்டு போட்டு நல்லா இப்போ சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு, அதை போட்டுடலாம். இப்போ இது நல்லா ப்ரௌன் ஆகட்டும், நல்லா வதங்கும். இப்போ பச்சை மிளகாய் வதங்கிச்சு, ப்ரௌன் ஆயிடுச்சு. தக்காளி ஓ என்னது தேங்காய் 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 இருக்குது மதியம் யாரும் வீட்டில் அது அதை கொஞ்சம் வதங்கும். இது வந்து காய் மஞ்சள், நம்ம வீட்டிலேயே அறுவடை செஞ்சு வச்ச மஞ்சள் அரைச்சி வச்சிருக்கிறோம். நல்ல வாசனையாக இருக்கும் இது. கொஞ்சம் போட்டால் போதும்.
இது நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து இதில் தேங்காய், மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் மிளகு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த அதில் இருக்கிறத கொஞ்சமாக தண்ணி கலந்து இதில் ஊற்றிக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ புளி கொஞ்சமாக புளி வடித்து வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிக்குது. இப்போ புளி வந்து ஊற்றுனதுனால நல்லா கொதிக்கணும், இல்லைன்னா அந்த பச்சை ஸ்மெல் வரும். இப்போ மீனை மெதுவாக போட்டுருவோம். அப்போ தான் அது ஊறிட்டு கிடக்கும் உள்ள நல்லா. போட்டுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, அது பாட்டு இருக்கும். அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் சிம்முக்கு போட்டுக்கலாம், அது கொதிச்சிடும். மீன் குழம்பு ரெடி. அவ்வளோதான். இங்கே பாருங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொத்தமல்லியோட தண்டோட போடுறேன்.
இப்போ கிழங்கு அவிச்சு எடுத்துட்டோம்.
இல்லை என்ன செய்ய போறீங்க?
கட்லெட் செய்ய போகிறேன், Chicken cutlet.
சிக்கன் கட்லெட்.
அதுக்கு என்ன பண்ண போகிறேன், இப்போ வெங்காயம் பச்சை மிளகாலாம் வெட்டி வச்சுட்டேன். இந்த கிழங்கு அவிச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து சிக்கன் அவிச்சு அதை சின்ன இது பண்ண போகிறேன், பொடியாக அரைச்சி இதோட மிக்ஸ் பண்ண போகிறேன்.
அதில் வந்து சிக்கனும் உருளைக்கிழங்கு போட்டுருக்கீங்களா? வெறும் சிக்கன் மட்டும்.
சிக்கன், ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு சும்மா கொஞ்சம் போட்டிருக்கேன் ஒழிய மற்றபடி அது தேவையில்லை.
அது வெந்துச்சுன்னா போதும்.
ஆமாம், இதில் பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயம் சின்னதாக வெட்டி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், பெப்பர் தூள் போட்டிருக்கேன், பெரிய சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ லைம் போட போகிறேன். சால்ட் கொஞ்சம் பத்தலை, அதுக்காக போடுறேன். இப்போ லைம் புளியணும்.
இப்போ நல்லா உருட்டிட்டு இதில் வைக்கிறேன். இன்றைக்கி வந்து கிழங்கு கொஞ்சம் சரியில்லாததால் கொஞ்சம் லூஸாக இருக்குது, அதனால தான் இப்போ ரஸ்க் தூளை போடுறேன். மற்றபடி ரஸ்க் தூள் போட தேவையில்லை. அப்புறம் முட்டையில் முக்கி ரஸ்க்கு தூள் போட்டு பெரட்டி எடுத்துருவோம். சில பேர் வந்து அரிசி மாவு போடுவாங்க லூஸ் ஆயிடுச்சுன்னா இந்த ஸ்டஃப்பு. கார்ன்ஃப்ளவர்.
இதை திருப்பி இன்னும் உருட்டுவீங்களா? அதை உருளை ரவுண்டா இல்லை?
ஆமாம், இன்னும் இது இப்போ முட்டையில் போடும்போது ரவுண்ட் ஆயிடும்.
முட்டை வெள்ளை மாதிரி தானே போடணும், மஞ்சளும் போடணுமா?
கையை வச்சா பிசு பிசுன்னு ஆகிடும். ஐயோ, நம்ம பூசு தான். எதுக்கு மீன் குழம்பும் கட்லெட்டும் செய்கிறோன்னா, நாங்களாம் மீன் குழம்பு சாப்பிடுவோம், அத்தை வந்து மீன் சாப்பிட மாட்டாங்க, அதனால் கட்லெட். ஆனால் எல்லாருக்கும் சேர்த்து தான் செய்கிறாங்க ஓசியில்.
நாங்களாம் மீன் குழம்பும் சாப்பிட்டுட்டு அப்படியே கட்லெட்டும் சாப்பிட்ருவோம்.
ராக்ஸி அந்த கட்லெட் வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சா சரி, கட்லெட் ரெடி சாப்பிட்றதுக்கு. அடுப்பு கொஞ்சம் குறைப்போம்.
வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம் மக்களே. இந்த நாள் இப்படி தான் போச்சு. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணி, எனக்கு கமெண்ட் பண்ணி, டெய்லி என் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட், உங்களுடைய லவ், நீங்கள் போடுற நல்ல நல்ல கமெண்ட்ஸ், இதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குற வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. பாய்.